இயக்குனர் ராஜமௌலி இயக்குனர் பாஜ பாகுபலி படம் பிரம்மாண்டமான படம். மன்னனும் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் தான். யோசிச்சு பாருங்க, அந்த படத்தை ஐம்பது ரூபா டிக்கெட்லையும் மக்கள் பார்த்துருக்காங்க சார். ஆயிரம் ரூபா கொடுக்கல, ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்கல, இருநூறு ரூபா கொடுக்கல, நூறு ரூபா, நூத்தி இருபது ரூபா, எண்பது ரூபா, ஐம்பது ரூபா உண்டா இல்லையா? அந்த படம் எவ்வளவு பெரிய கலெக்ஷன், அத்தனை கோடி. எந்த லாங்குவேஜில் எடுக்கப்பட்டது என்பது முக்கியமல்ல, படத்தோட பிரம்மாண்டம் சார். நான்லாம் அவ்வளவு படம் பிரம்மாண்டமாக எடுத்திருக்கேன். நான் சம்பாதிச்ச பணத்தெல்லாம் வீட்டில் கொண்டாந்து பணப்பொட்டியில் வைக்கல, என் படப்பொட்டியில் போட்டேன். எத்தனை படங்கள் எத்தனை படங்கள் ஓடி இருக்கு. அதனால இன்னைக்கு கூட போராடுறேன்னா சினிமா விட்டு அவுட் டேட்ல இருக்கக்கூடாது. நான் இன்னைக்கு படம் எடுக்கிறேன், இந்த வருஷம் முன்னாடியே படம் ஆரம்பிச்சிட்டேன். படத்துக்கு செட்டு போட்டுக்கிட்டு மெட்டு போட்டுக்கிட்டு உட்காந்துருந்த என்ன தான் கொண்டாந்து மன்னன் தேர்தல் காலத்துக்கு அழைச்சிட்டு போனார். நான் இந்த வருஷம் படம் எடுக்கிறேன், ஒரு music love musical love story எடுக்கிறேன், பிப்ரவரி மாதம் ஷூட்டிங். இதை தவிர இன்னொரு பிரம்மாண்டமான படமும் எடுக்கணும்னு மன்னன் சொல்லிட்டு இருக்காரு. நான் கரண்ட்ல சினிமாவில் இருக்கிறேன். ஆனால் இந்த டிக்கெட் ரேட்டு இருந்தால் என்னன்னு சார் அவர் கேட்கிறாரு. Rajini sir super star sir, அவர் தன்னுடைய ஸ்டார்டமை மெயின்டைன் பண்றதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. அதே மாதிரி திரு கமல் அவர்களும் சூப்பர் ஆக்டர் கமல் அவர் ரேஞ்சுக்கு, அதே மாதிரி அஜித் தலை, அதே மாதிரி விஜய், இவர்களெல்லாம் ஸ்டார்டத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இது பண்ணுறாங்கன்னா அவங்க படத்துக்கு ஒரு டிக்கெட் ரேட்டுனா அதே டிக்கெட் ரேட்டு தான் வேற ஒரு படைப்புக்கும் வேற ஒரு நடிகரோட படத்துக்கும் குடுன்னா ஆடியன்ஸ் எப்படி சார் ஒத்துப்பாங்க? Five star hotel Taj Coromandel இருக்கும், சோலா ஐடிசி இருக்கும், அதுவும் மற்ற ஹோட்டலும் ஒன்றாயிடுமா சார்? பணம் படைத்தவர்கள் வசதி படைத்தவர்கள் சோலாவுக்கு போகலாம், சோலா ஐடிசிக்கு போகலாம். அவங்க வந்து எந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு வேணாலும் போகலாம். எல்லா ஏழையும் போக முடியாது சார். ஏழை வந்து அவங்களோட உடுப்பி உடுப்பி பவன் உடுப்பி பவன் ஹோட்டல் ரேஞ்சுக்கு தான் போக முடியும். ஒரு சரவணா பவன் போக முடியும், பாலாஜி பவன் போக முடியும், கீதா பவன் போக முடியும்.
சார் வெகுஜன சார் வெகுஜன மக்கள் திரையரங்குக்கு வர்றதுக்கு தான் பேசுறீங்க.
இன்னும் சில பேர் அங்கேயும் போக முடியாது, கையேந்தி பவன் தான் போக முடியும்.
இப்போ அந்த டிஃபரன்ஷியேட்டை காட்டுறீங்க சார். வெகுஜன மக்கள் சினிமாவுக்கு வந்து வரணும் அப்படின்றீங்க. இப்போ வந்து அந்த டிஃபரன்ஷியேட் காட்டுறீங்க.
இன்னொன்று நான் காட்டலை sir, you should try to under.
என்ன sir
வெகுஜன மக்கள் சினிமாவுக்கு வர்றதுக்கான வழி இல்லை, வாய்ப்பு அடைக்கப்பட்டிருக்கிறது.
அதான் சார், சினிமா துறை மறுசீரமைப்பு பண்ணணும் அப்படின்னா அதை நீங்க ஸ்டடி பண்ணணும்ல. இப்போ வந்து அந்த டிஃபரன்ஷியேட் நீங்க
எஸ், நான் என்ன இப்போ what time நான் என்ன சொல்றேன், what time telling, அந்த ரிசர்ச்சை பண்ணி வச்சுட்டு அந்த தீசிஸோடு தான் அந்த இப்போ நீங்கள் கேட்ட உடனே on spot it is not ready to submit the thesis to you in front of you.
Okay sir, அப்போ long term strategy நீங்க தான் சார் சொல்லணும்.
I I have to I have to submit the thesis to the particular.
அப்போ அப்போ டிஃபரன்ஷியேட்டை நீங்களே காட்டிட்டு வந்து சினிமா துறை சீரம மறுகட்டமைப்பு பண்ணணும்னு சொன்னா எப்படி சார் சரியா இருக்கும்?
நிச்சயமா சார், மறு கட்டமைப்பு பண்ணுவதற்கு ஒருத்தர் நான் மட்டும் முடியாதுன்னு சொல்ல வரேன் சார். தப்பா? நான் மட்டும் பண்ண முடியாது. It's combined force. Cinema வந்து ஒரு கூட்டமைப்பு. இதை கொண்டு போய்
இப்போ யதார்த்தமா பெரிய நடிகர்களுக்கு ஆயிரம் ரூபாய் டிக்கெட் இருக்கும், வந்து மற்ற நடிகர்களுக்கு
நான் பெரிய நடிகர்களை ஆயிரம் ரூபாய் இருக்கும்னு நான் சொல்லவே இல்லை. அவர் சொன்னார், அவர் வாய் புளித்தது மாங்காய் புளித்தது என்று நான் சொன்னேன் என்று தயவு செய்து சொல்லிவிடாதீர்கள். ஆக்சுவலி
தமிழக அரசு கேளிக்கை வரி கேட்டிருக்கீங்க.
இல்லை ஆ
கேளிக்கை வரி வந்துட்டு விலக்கு கொடுக்கலனாக்கா அதை எதிர்த்து போராட தயாரா இருக்கீங்களா?
எது சார்?
கேளிக்கை வரி வந்து தமிழக அரசால் கொடுக்கலனாக்க நீங்க எதிர்த்து போராட தயாரா?
சார் ஒரு நிமிஷம் எப்படி நீங்கள் இதுக்குன்னு கேட்க, அப்பா அம்மாட்ட போய் எனக்கு தீபாவளிக்கு இதெல்லாம் எடுத்து கொடுக்கணும், எடுத்து கொடுக்காட்டா நான் பட்டாசு கொளுத்தணும், நீ பட்டாசு வாங்கி கொடுக்கணும், பட்டாசு நீ வாங்கி கொடுக்காட்டா நான் வீட்டை கொளுத்திடுவேன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. முதல்ல கேட்கணும் சார், முதல்ல கேட்கணும். நான் கேட்குறேன், நீங்கள் எடுத்ததுமே ஏன் இதை தூண்டி விட்றீங்க? விளக்க தூண்டி விட்டால் விளக்கம் விளக்கு நல்லா எரியும். என்ன நீங்கள் தூண்டி விட்டீங்கன்னா விளக்கம் நல்லா கிடைக்கும். நல்லா சொல்கிறேங்க. முதல்ல நாங்கள் கோரிக்கை வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறோம் சார். இப்போ தான் சார் பதவி ஏற்றிருக்கிறோம். நாளைக்கு எங்களோட நிர்வாக குழு கூட்டம் சார். இதை கூட்டிட்டு நான் வந்து பேசிட்டு நிச்சயமாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள், நான் எங்களை வந்து திரைப்பட உலகத்தில் இருக்கக்கூடியவர்களை அவர்கள் எதிரியாக நினைக்கக்கூடாது, எதிரியாகவும் நினைக்கக்கூடாது, எங்களை அவர்கள் உதிரியாகவும் நினைக்கக்கூடாது.
சார், இப்போ சிம்பு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அதே நான் நிர்ணயிக்கப்பட்ட அந்த டிக்கெட் விலையை மெயின்டைன் பண்ணுவீங்களா நீங்க இல்ல சிம்பு?
சார் ஒரே ஒரு நிமிஷம். நான் சிலம்பரசன் என்பவர் என் மகன் பிறப்பதற்கு முன்னாடி சினிமா உலகத்தில் இருக்கிறேன். நான் அதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். இதற்கு மேல் இந்த கேள்வி ஏன்னா இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினியை பற்றி பேசுனீங்க, என்னோட சமகால நண்பர், நன்றி நண்பா. அதோட இதை இதை இந்த கேள்வியை இது பண்ணுங்க.
சார் ஆயிரத்தி இரநூறுவா
சார் தமிழக
ஆ
சார் ஆயிரத்தி இரநூறுவா டிக்கெட் ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா சார்?
சார் தமிழக அரசு
எது சார்?
எங்கே விற்கிது? யாரும் சும்மா என்ன அப்படிலாம்
ஆயிரத்தி இரநூறுவா டிக்கெட் ஆதரிக்கிறீங்களா
ஆ
எங்கேயும் இல்லை சார்.
எதிர்க்கிறீங்களா?
எங்கேயும் ரிப்போர்ட் இல்லை, தேட்டரே போடல சார். எங்கேருந்து டிக்கெட் விற்கிறாங்க?
இன்னொன்று சார், ஆ சொல்லுங்க, பதிவு பண்ணுங்க.
சார்? இது சார் ஒரு சின்ன ஒரு விஷயம் சார். செங்கல்பட்டில் நீங்கள் சொன்ன மாதிரி ரோகிணி தேட்டருக்கு இது வரைக்கும் படமே கன்ஃபார்ம் ஆகலை. இன்னும் அந்த படமே போட்டு முடிக்கல. நீங்கள் சும்மா எடுத்தோடனே நீங்கள் ஆயிரத்தி இரநூறுவா டிக்கெட்டுங்கிறீங்க, எப்படி சொல்கிறீங்க? இன்னுமே படமே போடலை.
சார் அதிக
நீங்கள் ரோகிணி தேட்டருக்கு இன்னும் அந்த darbar படம் கன்ஃபார்ம் ஆகலை பிரதர்.
ரோஹிணி தேட்டர்னு யாரும் நீங்க சொல்லல, ஒட்டு மொத்தமா தான் சொல்றீங்க.
ஒட்டு மொத்தமாக என்ன தேட்டர் பாருங்க, செங்கல்பட்டு ஏரியாவில் ரெண்டே ரெண்டு தேட்டர் தான் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஒன்று மலடியில் ஒரு தேட்டர் கன்ஃபார்ம் ஆயிருக்கு, இன்னொன்று காஞ்சிபுரம் பக்கத்தில் ஒரு சின்ன, இது ரெண்டு தான் பெரிய தேட்டருக்கு இன்னும் படம் போடலை.
இல்லை, அவர் சொல்றதுக்கு காரணம் சென்னை செங்கல்பட்டு ஏரியா வாங்கி இருக்கக்கூடிய நண்பர் எங்களுடைய இணைச் செயலாளர் தான் வாங்கியிருக்கிறாரு.
இன்னும் எங்களோட இணைச் செயலாளர் தான் வாங்கியிருக்காரு.
அதனால எடுத்தோம் கவிழ்த்தோம் இவ்வளோ ரூபா ரேட்டு, இன்னும் பல தேரைங்கள் இது சொல்றீங்க சார். ஒரு வருத்தத்துக்கு ஒரு விஷயத்தை பதிவு பண்றோம். செங்கல்பட்டாவது இன்றைக்கு விலைக்கு வாங்கிட்டாங்க. வடார்காடு மாவட்டம், நார்த்தார்காடு, சித்தூர் உட்பட வடார்காடு, தென்னார்காடு மாவட்டம், அந்த படம் இன்றைக்கு வியாபாரம் செய்ய முடியாமல் தடுமாறுகிறது ஏன்? தத்தளிக்கிறது ஏன்? இது பல சினிமாக்குள்ள ஒரு பிரச்சனை இல்லை சார். நான் உங்களுக்கு கொத்த ஒரு தடவை சொல்லல, நீங்க கூட கொஞ்சம் டீப்பாக ஸ்டடி பண்ணணும். அவ்வளோ விஷயங்கள் பிரச்சனை சார், அவ்வளோ ப்ராப்ளம். இன்னைக்கு இந்த மீடியாலாம் வரத்துக்கு முன்னாடி பிரிண்டிங் மீடியாவில் பத்திரிக்கை எப்படி இருந்ததுன்னு எல்லாருக்கும் மீனாட்சி சுந்தரத்துக்கு கூட தெரியும். அன்னைக்கு இருந்த தினத்தந்தி என்ன, அன்னைக்கு இருந்த ஹிந்து என்ன, எக்ஸ்பிரஸ் என்ன, தினமலர் என்ன, தினகரன் என்ன, தினமணி என்ன, இன்னைக்கு அந்த பத்திரிகையெல்லாம் எவ்வளோ, நான் ஒன்றும் தப்பாக சொல்ல, எவ்வளோ போராட வேண்டியிருக்கு. போராடுகிறது, போராடினங்க போராடி கொண்டிருக்கிறார்கள். அதனால வந்து ஐயோ ஊடகங்கள்லாம் வந்து விட்டது, நாங்கள் போராட மறுத்துக்கிட்டு ஓடி விடுவோம் என்றவர்கள் ஓடவில்லை. இன்னைக்கும் காலையில் எல்லாரும் தந்தி படிக்க வேண்டியிருக்கு, தினகரன் படிக்க வேண்டியிருக்கு, தினமலர் படிக்க வேண்டியிருக்கு, தினமணி அவங்கவுங்களோட டேஸ்ட்டுக்கு ஹிந்து படிக்க வேண்டியிருக்கு, தமிழ் ஹிந்து படிக்க வேண்டியிருக்கு, எக்ஸ்பிரஸ் படிக்க வேண்டியிருக்கு, டெக்கான் கிரானிக்கல் படிக்க வேண்டியிருக்கு, டைம்ஸ் ஆஃப் இந்தியா படிக்க வேண்டியிருக்கு. அதனால சார் உங்களை மாதிரி தான் நாங்களும் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, இதில் போராடணும். போராடுறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணுறோம். எங்களையும் போராடுறதுக்கு போ முயற்சி பண்ணுற எங்களையும் வேண்டாம் அப்படின்னு நீங்கள் வந்து இது பண்ணிடாமல் கீழே தள்ளிடாமல் கொஞ்சம் கை தூக்கி விடுங்க.
சார் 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 செய்தித்துறை அமைச்சர் சொல்லியிருக்காங்க, வருங்காலத்துல வந்து டிக்கெட் கட்டணம் குறைக்கிறதுக்கு வந்து எல்லா கூடயும் கலந்து ஆலோசனை பண்ணி செய்யப்படும்.
ஆ
ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த வழிமுறை சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இன்னொன்று சார், செய்தித்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னால் அதை வரவேற்கிறேன். அவர் வந்து அது வந்து இன்னைக்கு இருக்க இன்னைக்கு நானும் இப்போ என்ன சொல்கிறேன், முதலமைச்சர் அவர்களையும் துணை முதல்வர் அவர்களையும் செய்தித்துறை மந்திரி அவர்களையும், அவர்களாம் எனக்கு நண்பர்கள் தான், போய் சந்தித்து எங்களுடைய ஆங்கிளில் எங்களுடைய குறைகள் எடுத்து சொல்கிறோம். எவ்வளோ கொலை இதை வந்து திரைப்பட திரையரங்குகள் மூட வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை அல்ல. ஒரு ஒட்டுமொத்தமாக நிறைய பிரச்சனை இருக்குது. இப்போ கியூபு கட்டணம் குறைக்கப்படணும், கியூபுக்கு ஒரு லைஃப் கொடுக்கப்படணும், பழைய படங்கள் ஓடுறதுக்கு ஏதாவது வழி வகை செய்யப்பட முடியும் பண்ணப்படணும், இப்படி பல கோரிக்கைகள் இருக்குது சார். திரைப்படங்களில் திரையரங்குகளில் கட்டணம் சார், ஒரு நூறு பேர் உட்கார்ற சீட்டில் முப்பது பேர் மட்டும் படம் பார்க்க விட்டுட்டு மீதி சீட்டு எல்லாத்தையும் அப்படியே எம்டியாக வைக்கிறதை விட கொஞ்சம் சார், இன்னைக்கு நாட்டில் மூன்று தரப்பு மக்கள் இருக்காங்க. வசதி படைச்சவர்கள் பெரிய ஹோட்டலில் சாப்பிட்றாங்க, வசதி இல்லாத ஒரு ரேட்டு, அதை விட வசதி இல்லாதவர்கள் கையேந்தி போகணும். தியேட்டரில் குறைந்தபட்சம் நாங்கள் எங்களோட கோரிக்கை ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது சதவீதம் சாதாரண டிக்கெட்டும் கொடுக்கப்பட வேண்டும்
அந்த விலை கட்டணம் எவ்வளோவா இருக்கணும்
சார். அதான் சொல்கிறோம், நூறு ரூபாய்க்குள்ள கட்டணம் இருக்குன்னா ஒரு ஐம்பது ரூபா டிக்கெட்டு கொஞ்சம் வேணும், முப்பது ரூபா டிக்கெட்டு கொஞ்சம் வேணும். ஒரு ஓசூரில் ஒரு கலெக்டர் எடுத்த முடிவு முப்பது ரூபா டிக்கெட் கொடுக்கப்பட்டது சார். முப்பது ஐம்பது ஒரு ஷோக்கு மக்கள் பார்த்த டிக்கெட் எவ்வளோ தெரியுமா சார்? மக்கள் பார்த்த எண்ணூறு மக்கள் பார்த்தாங்க சார். சேலம் மாவட்டத்து தலைவர் திரு முருகேசன் அவர்கிட்ட நான் பேசின இதை தான், எண்ணூறு பேர் பார்த்தாங்க சார் ஓசூரில். இன்றைக்கு மாற்றம் வெறும் முப்பது ரூபா ஐம்பது ரூபா சார். ஆனால் சாதாரணமாக நூறுரூவா நூற்றி இருபது ரூபா சொன்னாக்கா நூற்றி இருபது டிக்கெட் போகுது சார், இரநூறு டிக்கெட் போகுது சார். அரூர்னு ஒரு ஊர் சார், அந்த ஊரில் போய் டிக்கெட் நூற்றி இருபது ரூபா சொன்னால் ஒரு ஏழை தொழிலாளியோட சம்பளம் இரநூறு ரூபா சார். நூற்றி இருபது ரூபாய் கொடுத்து எப்படி சார் படம் பார்க்க முடியும்? மனைவி அழைச்சிட்டு போக முடியுமா? தன்னுடைய குழந்தை குட்டியை அழைச்சிட்டு போக முடியுமா? ஒரு காதலன் தன் காதலை அழைச்சிட்டு போகிறான், அவன் போய் திரை எங்கே போய் அவன் ரூம் போட்டு சந்தி இது பண்ண முடியாது சார். அவன் பார்க்குக்கு போனா போறான் சார், அவன் போனாக்கா சினிமா தேட்டருக்கு போகணும் சார். தன்னுடைய காதனை தன்னுடைய தன்னுடைய காதலை அழைச்சிட்டு போய் திரையரங்கத்துக்கு போய் உட்காந்து ஒரு பாப்கார்ன் வாங்கி கொடுத்துட்டு அந்த பாப்கார்ன் அவன் சாப்பிடறத அவன் பார்ப்பான் சார். அந்த பொண்ணு வந்து படம் பார்ப்பா சார். ஆனால் அவன் தன்னுடைய தன்னுடைய நாயகி வந்து அந்த பாப்கார்ன் சாப்பிட்ற அவளோட சந்தோஷத்தை பார்ப்பான் சார். அதான் நான் ஒரு சரியான ஆண்மகன் சார்.
சார்? இப்போ பாப்கார்ன் விலை டபுள் மடங்கா இருக்கு சார்.
சார், வெளிப்படைத்தன்மை இருக்குமா சார்?
ஆ
வெளிப்படைத்தன்மை இருக்குமா சார்? விநியோகஸ்தர்கள், தயாரிப்பாளர்கள்
சார், இப்போ தியேட்டர்களில்
இன்னொன்று ஒரு நிமிஷம், நாங்கள் மட்டும் உறக்க பேச வேண்டும், நீங்கள் மட்டும் சைடாக சன்னமாக அப்படியே சைலேந்து இது என்ன நியாயம்னு தெரியல. இனிமேலுக்கு தயவுசெய்து எதிர்காலத்தில் உங்களுக்கும் ஒரு மைக்கு போட்டு வச்சுக்கோங்க. அந்த மைக்கில் எக்கோ வருதுன்னு, இப்போ எக்கோ வருதுன்னு நான் நல்லா வேகமாக பேசுகிறேன், அதனால் சேஃப்டி. ஆனால் நீங்கள் வந்து யார் கேட்க ஒருத்தர் கேள்வி கேளுங்க, டிடிஎஸ் மாதிரி. ஆ
சார், வெளிப்படைத்தன்மை இருக்குமா சார்? விநியோகஸ்தர்கள், தயாரிப்பாளர்கள், திரையரங்கு உரிமையாளர்கிட்ட வந்து ஒரு படத்தை விற்கிறோம், எவ்வளோக்கு விற்கிறோம், எவ்வளோ லாபம் தராங்க அப்படின்னு வெளிப்படைத்தன்மை இருந்தால் அந்த டிக்கெட் ரேட்லாம் வந்து மக்களே நிர்ணயிச்சுப்பாங்க.
சார் ஒரு நிமிஷம் சார், அற்புதமான ஒரு கேள்வி கேட்டீங்க. நான் மன்னன் போன்றவர்கள், நாங்கள் சொல்கிறது பல நடிகர்கள், சில நடிகர்களை தவிர பல நடிகர்கள் டிரான்ஸ்பரன்சி சினிமாவில் வேணும் சார். ஒரு தியேட்டருக்குள்ள படம் பார்க்குறாங்கன்னு சொன்னால் ஆன்லைன் வரும்னு சொல்கிறாங்களே, எல்லா ஊர்லையும் கிராமத்தில் தியேட்டருக்குள்ள எத்தனை பேர் படம் பார்க்குறாங்க, எந்த சீனில் கை தட்டுறாங்க, எவ்வளோ கூட்டம் இருக்குது தெரியணும் சார். அதுக்கு வழிமுறை இருக்கு, நான் அப்புறம் பேசுகிறேன், எடுத்த எடுப்பில் பேச முடியாது. வேணும், எத்தனை பேர் படம் பார்க்குறாங்க அந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கு தெரியணும் சார். இந்த படத்தை வந்து என் படம் அப்படி பார்க்குறாங்க இப்படி பார்க்குறாங்க அப்படின்னு நெட்டில் அத்தனை கோடி கலெக்ட் பண்ணுறாங்க, அதெல்லாம் சும்மா முப்பத்தெட்டு கோடி கலெக்ட் பண்ணிடுச்சு. அதில் நான் கேட்குறேன், கிராஸ் எவ்வளவு, நெட் எவ்வளவு, அதில் டிஸ்ட்ரிபியூட்டர் ஷேர் எவ்வளவு, அதில் எக்ஸிபியூட்டர் ஷேர் எவ்வளவு, டிசிஆர் அமௌண்ட் எவ்வளவு சொல்ல முடியுமா? வாட்ஸ்அப் டேக்ஸு எவ்வளோ, ஜிஎஸ்டி டேக்ஸு எவ்வளோ, நிகர வருமானம் எவ்வளோ, லாபம், நான் கேள்வி கேட்போம்ல. டிரான்ஸ்பரன்சி வேணும். பல விஷயங்கள் மறைக்கப்படுகிறது, பல விஷயங்கள் புதைக்கப்படுகிறது, பல விஷயங்கள் எக்ஸாஜரேஷன் பண்ணி காட்டப்படுகிறது. அதெல்லாம் மீறி சினிமாவில் அவர் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் ஒரு டிரான்ஸ்பரன்சி வேணும் சார். ஏன்னா மூணு நாளைக்கு ஒரு டிக்கெட்டு, அஞ்சு நாளைக்கு ஒரு டிக்கெட்டு, மக்கள் எந்த நம்பிக்கையில் திரையரங்கத்துக்கு படத்தை சார்? மக்களை வந்து மக்கள் வாழறதுக்காக தான் சார் மக்கள் தலைவர் எம்ஜிஆர்லாம் அப்படி படம் எடுத்திருக்காரு, அப்படி வாழ்ந்திருக்காரு. இன்னைக்கு மக்களை வந்து அவங்க நம்மளோட என்னோட ஒரு நடிகர்கள், இட்ஸ் என்னோட கோரிக்கை சார், உங்க படத்துக்கு நீங்க எவ்வளவு சம்பளம் வாங்குறீங்களோ, என்னுடைய படத்தை நான் சொல்றேன் சார், என் படத்துக்கு அதிக டிக்கெட்டு வித்து டிக்கெட்டு வாங்கி தான் நான் பணக்காரன் ஆகுன்ற அவசியம் இல்லை சார். நடுத்தர மக்கள், வெகுஜன மக்கள் என் படத்தை பார்க்கணும் சார். என் படத்தை பார்த்து என்ன வாழ வச்சது, என் மகனை வாழ வச்சதெல்லாம் சாதாரண ஏழை குடும்பங்கள் சார். கத்திரிக்காய் விற்கிறவங்க, காய்கறி விற்கிறவங்க, கருவாடு விற்கிறவங்க, கூலி தொழிலாளி, மூட்டை சுமக்கக்கூடிய தொழிலாளி, ஓட்ட தொழில் ஓட்டல் தொழிலாளி, விவசாயி, வேர்வை சிந்தக்கூடிய அத்தனை பேரும் பார்த்த படத்துல வேர்வையில சிந்தின அவன் கொடுத்த அவங்க எடுத்த டிக்கெட் அதுதான் சார் நான் ஏறி வந்த படிக்கட்டு.
Sir
அதனால எனக்கு அவங்களோட வேதனை தெரியுது.
sir
அந்த வெகுஜன மக்கள் திரையரங்கத்துக்கு வர வழிவகை நான் மட்டுமல்ல, நீங்களும் சேர்ந்து செய்ய வேண்டும்.
sir
sir, இப்ப சார் நீங்க இப்ப டிக்கெட்டு விலை குறைக்கணும்னு சொல்லும் போது
சார், மூணு நாள்ல வெற்றி விழா கொண்டாடுறாங்க சார், எப்படி சார் பாக்குறீங்க?
sir sir வெகுஜன மக்கள் சார் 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 வெகுஜன மக்கள் வந்து திரையரங்கிற்கு வர வேண்டும்ன்றது தான் உங்க கோரிக்கையா இருக்கு.
அடுத்ததா நடிகர்களோட சம்பளத்தை குறைக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
ஆனா அந்த அப்படிப்பட்ட மக்கள் வந்து அதிகமா பாதிக்கப்படுறது வந்துட்டு பார்க்கிங் கட்டணம், அதுதான் மிகப்பெரிய விஷயமா இருக்குது.
கவர்மெண்ட் கம்மி பண்ணியிருக்காங்க, என்ன இது?
ரெண்டாவது பாத்தீங்கன்னா பாப்கார்ன் வந்து டூ ஹண்ட்ரட் சொல்றாங்க. இந்த விஷயத்தினால
இதேதாம்மா அம்மா ஒரு நிமிஷம் கேள்வி கேட்கக்கூடிய யாரு, சாந்தி மேடமா? தூரத்தில் இருந்தாலும் கேட்கிறது ஓகே. நான் வந்து நான் வந்து திரைப்படங்கள்லாம் சாந்தி கிரவுண்ட் புவனேஸ்வரில் ஓடின காலத்தில் படம் விட்டு சாந்தி தேட்டரில் என் தங்கலானி இரநூத்தி பத்து நாட்கள் ஓடி படம் எடுத்தவனா சொல்கிறேன். நான் சொன்னேன், இப்போ திரைப்பட திரையரங்கு உரிமையாளர்களுக்கு வந்து அவங்கள்ட்ட கேட்டால் சில ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். இதெல்லாம் அவங்கள்ட்டையும் பேசி பார்க்கிங் கட்டணம் இருக்குது, அதில் வந்து டூ ரெட்டை சக்கர வண்டிக்கு ஒரு இது இருக்குது, கார் பார்க்கிங் இருக்குது, அது அப்புறமா வந்து அவங்களுக்கு வந்து காரணம் என்ன, கேன்டீன். ஒரு கேன்டீனில் ஒரு அஞ்சு ரூபாய்க்கு வெளியில் கிடைக்கக்கூடிய பொருள் அங்கே உள்ளே போனால் பத்து ரூபான்னு சொல்கிறதெல்லாம் மக்களால் தாங்க முடியவில்லை, எனக்கே தெரியுது. ஆனால் இப்போ திரையரங்கு உரிமையாளர் நாளைக்கு தான் கூட்டம் போட்டிருக்காங்க. அவங்க அவங்களோட ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸை சொல்லுவாங்க. இது எல்லாத்தையும் கலந்து பேசி அதற்கப்புறம்தான் இதற்கு ஒரு, நான் மட்டுமே நீங்கள் ஏன் இப்படி விற்கிறீங்க, ஏன் இத்தனை நாள் விற்றவங்களாம் இத்தனை நாள் விட்டுக்கிட்டு இருந்தாங்களே, நீங்கள் ஏன் அவங்கள்ட்ட கேள்வி கேட்க முடியல? நானாவது இன்னைக்கு திரைப்பட ஒன்று ஒன்று கேளுங்க, என்னோட நண்பர்கள் யாரா மீனாட்சி சுந்தரம் சொல்லட்டும், இல்லை சாந்தி மேடம் நீங்கள் சொல்லுங்க, இன்னைக்கு தான் திரைப்படங்களுடைய டிக்கெட் கட்டணம் குறைக்கப்படணும் டி ராஜன் சொல்றேன். நான் வீராசாமி எடுத்து பன்னெண்டு வருஷம் சினிமா படமே எடுக்க வரலன்ட்டேன். இந்த சூழ்நிலையில் இன்னைக்கு நான் படம் எடுக்க வரேன்னா இன்னைக்கு சினிமா இப்படி இருக்கு, வெகுஜன மக்கள் தேட்டருக்கு வந்தால் தான் சார் படம் எடுக்க முடியும், எல்லாரும் வாழ முடியும், எல்லாரும் படம் எடுக்க முடியும். குறிப்பிட்ட பெரிய மேல்மட்டம் மட்டும், பணம் படைத்தவர்கள் மட்டும், வசதி படைத்தவர்கள் மட்டும், அவங்க மட்டுமே வாழணும்னா இந்த சினிமா மக்கள் திலகம் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும், புரட்சி தலைவர் அம்மா அவர்களும், தானே தலைவர் கலைஞர், மறைந்துவிட்ட கலைஞர் அவர்களும், இவங்கெல்லாம் சினிமா உலகத்துக்கு செஞ்சாங்க சார். சினிமா உலகத்திலேருந்து வந்தாங்க சார். அவங்க சினிமா உலகத்துக்கு செஞ்சாங்க சார். இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அரசு எங்களுடைய கலை உலகத்துக்கு செய்யுமா செய்யாதா போய் கேட்கிறேன் சார், கேட்டு வரேன் சார், அவ்வளோதான் சார்.
சார் இப்போ சார் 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 டிக்கெட்டு கட்டணம் குறைக்கணும்னு சொல்லும்போது அடுத்ததாக உடனடியாக நடிகர்களுடைய சம்பளம் குறைக்கணுன்ற கேள்வி வருது.
சார் நடிகர்களுடைய சம்பளத்தை ஒரு நிமிஷம் சார், தப்பா நடிகர்களோட சம்பளத்தை குறைக்கணும் முடிவெடுக்க வேண்டியது தயாரிப்பாளர் சங்கம். தயாரிப்பாளர் சங்கம் எங்கே இருக்கிறது? அதுக்கு எஸ்ஓ போட்டிருக்காங்க, வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. தயாரிப்பாளர் சங்கத்தில் தேர்தல் நடக்கவில்லை, நடிகர் சங்கத்தில் தேர்தல் நடந்தது, தேர்தல் முடிவே அறிவிக்கப்படவில்லை. ஏன் இந்த அவல நிலை? அங்க பார்த்தா எஸ்ஓ, இங்க பார்த்தா எஸ்ஓ, ஏன் எஸ்ஓ? இப்ப சென்னை செங்கல் சென்னை காஞ்சிபுரம் திருவள்ளூர் மாவட்ட இதுக்கு திரைப்பட விநியோக சங்கத்துக்கு தேர்தல் நடந்தது சார், வெற்றி பெற்றோம் சார், குரல் கொடுக்குறோம் சார், இன்னைக்கு பேசுறோம் சார். ஒரே ஒரு ஒரு கொஞ்சம் மட்டும் வாங்க, இது மற்ற கேள்விக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன், ஓடலை சார். என்னுடைய ஊடகத்துறை நண்பர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு தூரத்திலேருந்து பார்த்தாலும் மீனாட்சி சுந்தரமா சாந்தியா கேள்வி கேட்பது சாந்தி, இந்த செல்லுங்கள் என்னுடைய பதிலை ஏந்தி என்று சொல்லுகிறேன், உடனே பதில் சொல்றேன். இது இந்த இந்த ஸ்போர்ட்டிவ்னஸ் யார்கிட்ட இருக்கு? இந்த டிரான்ஸ்பரன்சி யார்கிட்ட இருக்கு? வெளிப்படையா இருக்கிறேன், டிரான்ஸ்பரண்டா இருக்கேன், சினிமா உலகத்தில் இருக்கிறத எடுத்து பேசுறேன். எந்த நண்பர் கேள்வி கேட்டாலும் ஆனா உன்னை என்னை எதிரியா பார்க்காதீங்க, நானும் உங்களில் ஒருவன், உங்க நண்பன். இன்றைக்கு நீங்கள் அழைத்த குரலுக்கு வந்ததுக்கு நன்றி. எங்களுடைய
சார், நடந்து முடிந்த உள்ளாட்சி தேர்தல் தொடர்பாக
நண்பா, இன்னொன்னு, நீ இந்த மாதிரி கேள்வி கேட்டுருவேன்னு தெரிஞ்சுதான் நான் பின்னாடி லட்சிய திமுக போர்டு வச்சுக்காம இன்னைக்கு அந்த மண்ணா இந்த மாதிரிலாம் பிரச்சனை வரும், கொஞ்சம் கூட வந்து மண்ணனை கூட உட்கார வச்சுக்கிட்டு இது என்ன எதுக்கு வந்திருக்குமோ அதை பற்றி கேள்வி கேட்கணும்.
சார், ஒரே பொதுவா எல்லாரும் பேசக்கூடியது தான் சார்.
இன்னொன்று, ஆனால் இல்லை இல்லை சரி சரி கேட்டு இல்லை கேட்டு சொல்கிறேன். ஆ
தியேட்டர்ல கூட்டம் வராததுக்கு அந்த தமிழ் ராக்கர்ஸ்க்கு என்ன பண்ண போறீங்க?
சார், இது அடுத்த கேள்வி நண்பா. இது வந்து முதல்ல நம்மகிட்டயே இவ்வளவு பிரச்சனையை வச்சுக்கிட்டு தமிழ் ராக்கர்ஸ் தமிழ் ராக்கர்ஸ்ன்னு ராக்கெட் விட்டுட்டு அந்த ராக்கெட்டு புஸ்வான மாலை மேலே போயிடுச்சுப்பா அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா தமிழ் ராக்கர்ஸ் எதிர்த்து நாங்கள் போராடுவோம், நாங்கள் அதை செய்து தருவோம். இதை கேட்டவங்கள்ட்ட ஆ பிடித்து விட்டோம், அதற்கு நாங்கள் அத்தனை கோடி செலவு செய்து விட்டோம், அத்தனை லட்சம் செலவு செஞ்சது, அத்தனை லட்சம் உங்களை ஆக்கிட்டாங்களே துச்சம், என்ன
பிடித்து விட்டோம், பிடித்து விட்டோம், அருகில் நெருங்கி விட்டோம்.
சார், ஆன்லைன் ஆன்லைன்ல டிக்கெட் புக் பண்ணும்போது தேர்ட்டி
மிச்சம்? ஏன்னா இருங்க இருங்க, இப்போ உள்ளாட்சி இல்லை இல்லை ஒரு கேள்வி கேட்டார், இது மட்டும் போய் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். உள்ளாட்சித்துறை தேர்தலோட முடிவுகள் இன்னும் முழுமையாக வரல, ஆனால் வந்துக்கிட்டு இருக்கு. வந்துக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போதே திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா திர திராவிட முன்னேற்ற கழகத்தை விட கொஞ்சம் அதிக இடமத்தை பெற்றதாக காலையில் நான் படித்த வரைக்கும் இன்னும் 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 நான் அப்டேட் ஆகலை. இப்போ கிட்டத்தட்ட இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, மீதியும் பார்த்துக்கிறேன். இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னு சொன்னால், மக்கள் மக்களை சிந்திக்கல சிந்திக்கலன்னா சொல்லிக்காதீங்க. மக்கள் சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள், மக்கள் பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவங்க இவ்வளவு கொடுக்குறாங்க வாங்கிக்க, அவங்க அவங்களவு கொடுக்குறாங்க வாங்கிக்க, அவங்க அவ்வளவு கொடுக்குறாங்க வாங்கிக்க, யாருக்கு ஓட்டு போட போற? போடுறவங்களுக்கு தான் போடுவோம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு உருவாகுறாங்கன்னா இது எங்க போகுது என்பதை இந்த தேர்தல் காட்டுகிறது. ஆளுங்கட்சிக்கு இந்த தேர்தலின் முடிவு, இந்த உள்ளாட்சி உள்ளகரத்தின் தேர்தலின் முடிவு ஒரு எச்சரிக்கை, ஒரு அபாயமணி, ஒரு அபாய சங்கு. அவ்வளவுதான் என்னால் சொல். என்கிட்ட இதற்கு மேலே ஊதி கொண்டிருக்கிறார்கள் அபாய சங்கு. இந்த தேர்தலிலே நான் ஏற்றுக்கொள்ளவில்லை பங்கு, நான் ஏற்றுக்கொள்ளவில்லை பங்கு, டபுள் மீனிங்ல சொல்றேன். அதனால இதுக்கு மேலே வந்து இந்த இதை வந்து விரிவுபடுத்த வேண்டாம், போரும்னு நினைக்கிறேன்.
சார், உங்களுடைய அரசியல் பயணம் எப்படி இருக்கும் சார் இந்த ஆண்டு?
ரெண்டாயிரத்தி இருபது சார்.
அதாவது இப்போ இந்த தேர்தல் முடிவு என்னை சிந்திக்க வச்சிருக்கு சார். நான் பதிவு பண்ணுற விஷயத்தில் சொல்கிறேன். என்னுடைய இது சொல்லியிருக்கக்கூடாதுன்னு நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன். இந்த தேர்தல் நிற்கணும்னு பல ஊர்லேருந்து பல பசங்க வந்து என்னை கேட்டாங்க. அதில் கேட்டதுக்கு உதாரணத்துக்கு ஒரு புறநகர் மாவட்ட செயலாளர் திரு கர்ணன், லட்சிய திமுக புறநகர் மாவட்ட செயலாளர் தேர்தலில் வெற்றி அங்கே போட்டு போட்டி போட்டார். நான் சொன்னேன், என்னை வந்து நான் இங்கே தேர்தல் நிற்கிறேன், நான் வர முடியாது, ஓட்டு கேட்க வரலன்ட்டேன். ஆனால் இன்றைக்கு அவர் தேர்தலில் போட்டு ஒரு சுயேட்சை சின்னத்தில் அண்ணன் டி ராஜேந்தர் லட்சிய திமுக தலைவர் ராஜேந்திரன் ஆதரவு பெற்று தேர்தல் நிற்கிறேன்னு நின்னார். நீங்கள் வெரிஃபை பண்ணீங்க, நாற்காலி சின்னத்தில் நின்னார். அங்கே திமுக வெற்றி பெற்று இருக்கிறது, ஆயிரத்தி சொச்ச ஓட்டு வாங்கியிருக்கு. அதே மாதிரி அண்ணா திமுக அடுத்த இடத்துக்கு வந்திருக்கு. மூன்றாவது இடத்தில் நின்ற இவர் நாற்காலி சின்னத்தில் கிட்டத்தட்ட அறுநூறு தாண்டி எழுநூறு ஓட்டு வாங்கியிருக்கிறாரு. இதை போல ஒரு லிஸ்ட் எடுத்திருக்கிறேன். இது எல்லாத்தையும் ஆனால் இவர் பணம் கொடுத்துலாம் ஓட்டு கேட்கல சார். பணம் கொடுத்து ஓட்டு கேட்கக்கூடிய சூழ்நிலை திரு கர்ணன் அவர்களுக்கு இல்லை. இதை போன்று கர்ணனை போன்று தர்ம சங்கடத்தில் இருக்கிறவர்களும் தேர்தல் காலத்துக்கு போகாதீங்கன்னு சொன்னேன். அதை மீறி பரிச்சார்த்தமாக பல நண்பர்கள் ஒரு பானை சொத்துக்கு ஒரு சோறு சொன்னேன். இதையெல்லாம் மனசில் கொண்டு தான் ஏன் சார் பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களும் சூப்பர் ஆக்டர் கமல் போன்றவர்களுமே இன்றைக்கு அரசியலில் என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு அவங்களாம் பெரிய பெரிய சினிமாவில் என்னை விட அதிகமாக சாதிச்சவங்க சார். அவங்க எல்லாமே யோசிச்சுட்டு இருக்கும்போது நான் அவர்களுக்கு முன்னால் எல்லாம் யோசிச்சு தான் சார் முடிவு எடுக்கணும். எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க சார்.
இல்ல இருந்தாலும் சார் சார் எம்ஜிஆர் கருணாநிதி இருக்கும் போதே நீங்க அரசியல்ல இருந்தவங்க சார்.
சார், அவங்களுக்குலாம் நீங்க சீனியர் ஆச்சே சார். நீங்க சீனியர் ஆச்சே நீங்க.
அவ- அவங்களுடைய மூத்தவர் சார் நீங்க. உங்களுடைய அரசியல் பயணம் அரசியல் தேர்தலை நீங்க இருக்கீங்க.
சார் அரசியலில் வந்து இதில் சீனியர் ஜூனியர்லாம் முக்கியம் இல்லை சார். அரசியலில் நேரம் காலம் மட்டும்தான் சார் ஜெயிக்கும். காலம் மட்டும்தான் சார் ஜெயிக்கும். இதை தவிர இதை காலம் வேணும், எல்லாத்துக்கும் மேலே திறமை மீறி அதிர்ஷ்டமும் வேணும் சார், யோகம் வேணும் சார்.
சங்கத்தை ரெண்டு
இதெல்லாம்
அப்ப அடுத்தது நடக்குமா சார்?
சங்கத்தை ரெண்டு வருஷம் கரெக்டாக சங்கத்தை ரெண்டு வருஷம்.
ஆ இப்போ சங்கத்தோட தேர்தலில் எங்களுக்கு ரெண்டு ஆண்டு பொறுப்பு கொடுத்துருக்காங்க.
தேர்தல் அப்ப அடுத்தது நடக்குமா?
இதில் தமிழ்நாடு முழுவதும் எங்களுடைய திரைப்பட விநியோகஸ்தர்களோட கூட்டமைப்புக்கும் எனக்கு ஒரு பொறுப்பு கிடைச்சிருக்கு. இதெல்லாம் வச்சு செவ்வன செயல்பட்டு உங்களோட ஆதரவு பெற்று நல்ல பேர் பெற்ற பிறகு இதெல்லாம் யோசிப்பேன் சார். நன்றி, வணக்கம் ஐயா.